வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட நண்பன் தயாநிதி. இது நமது channel Thayanithi Astrology Prediction YouTube channel. நம்ம சேனலில் நிறைய கிரிக்கெட் ப்ரிடிக்ஷன்ஸ் ஜோதிட இதை வழங்கியிருக்கோம். கூடிய விரைவில் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான ஒரு யூடியூப் சேனலை நாம் வந்து பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறோம். அதோட லிங்க் எல்லாமே நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்கமிங் டேஸில் மேபி ஒரு 1 வீக்குள்ளாரே அதை வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதையும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, இப்போ சவுத் ஆப்ரிக்கா பாகிஸ்தான் அந்த வேர்ல்டு சாம்பியன்ஸ் லீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லீக் வந்து நடக்குது. ஓகேங்களா? அந்த லீகில் ட்ரீம் 11 மட்டும் யாராக இருந்தாலும் ப்ளே பண்ணுங்கள். மோஸ்ட்லி இந்த ட்ரேடிங் அப்படின்றத கொஞ்சம் வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன் சொல்கிறேன்னா, மோஸ்ட்லி பெருசாக வந்து ட்ரேடு கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுத்தாலும் 1-2 மேட்ச் கொடுத்துட்டு அதிகமான மேட்சஸை ஒரு ஒன் சைடாக கொண்டு போகிற ஒரு லீகாக தான் இருக்கும் இது மோஸ்ட்லி. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு ரெக்வஸ்ட். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பெல் நோட்டிஃபிகேஷனை அழுத்தி ஆல்னு கொடுங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனாக வந்து சேரும். உங்களோட நண்பர்கள், நட்பு வட்டாரங்களுக்கு நம்மளோட வீடியோவை சற்று பகிருங்கள். ஓகேங்களா? சரி, 9வது மேட்ச்சு இன்றைக்கி எதுவும் மேட்சஸ் இல்லை. ஸோ இந்த மேட்ச் தான் பார்க்கும்போது ஓரளவு டீசெண்டாக இருந்துச்சு. அதுக்கடுத்து மார்னிங், நாளைக்கு மார்னிங் வந்து Australia versus West Indies match ஒன்று இருக்குது. அதையும் முடிஞ்சால் நம்ம பதிவிடுறோம். கிராஸ் டேட் அப்படின்ற இடத்துல லைஸ்டர் யுனைடெட் கிங்டமில் நைட்டு 9 மணிக்கு, அதாவது நம்ம நாட்டு டைமிங்க்கு நைட்டு 9 மணி, ஓகேங்களா, அங்கே வந்து நடக்குது. கிரக நிலைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, லக்னம் 2 லக்னங்களில் வந்து லக்னம் இருக்குது. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் வந்து விருச்சிக லக்னத்துலேயும், செகண்ட் இன்னிங்ஸ் தனுசு லக்னத்துலேயும் இருக்கும். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் சந்திரன், புதன், சூரியன், சிம்மத்தில் கேது செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த கிரகங்கள்லாம் இங்கே எங்கே சஞ்சாரம் செய்கிறாங்க. South Africa team versus Pakistan team, ஒரு இம்பேக்ட் பிளேயர் இருக்கக்கூடிய ஒரு லீக் இது. ரெண்டு சைட்லேயுமே இம்பேக்ட் பிளேயர் வருவாங்க. ஓகேங்களா? சவுத் ஆப்ரிக்கா லெஜெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அதில் வந்து பிளேயிங் 12 வந்து பார்த்துடலாம். 11ஸ்ன்னு சொல்கிறதோட 12ஸ்ன்னு தான் சொல்லணும். இதை பிளேயிங் 12ஸை வந்து பார்த்துடலாம். Hashim Amla, ABD Villiers, J Rudolph, S Erwee, M van Wyk, JP Duminy, J Smuts, I Tahir, Wayne Parnell, C Morris, H Viljoen, D Olivier. ஓகேங்களா? நேற்றுலாம் நம்ம டி ஓலிவர் சொல்லியிருப்போம். அவர் கூட ஒரு 2 விக்கெட் எடுத்தார். இம்ரான் தாகிர் ஒரு 2 விக்கெட் எடுத்தார்.
மன்னிக்கவும், டி ஓலிவர் ஒரு விக்கெட்டோ நம்ம தான் எடுத்தார்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து ஏபிடி வில்லியர்ஸ் ஒரு பிளேயிங் லெவலில் சொன்னோம், பட் கேப்டனாக சொல்லலை. பட் இருந்தாலும் அவரோட இன்னிங்ஸ் வந்து அபரிவிதமாக இருந்துச்சு. ஒரு 55 பாலுக்கே 112 ரன் அடிச்சிருந்தார். அதே போல் பாகிஸ்தான் மேட்ச்சு, நான் பாகிஸ்தான் வர்சஸ் பங்களாதேஷ் லீகில் நம்ம சொன்ன கேப்டன் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணார். எஸ் மிர்சா அவர்கள் வந்து சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணார். அதர்வைஸ் பிளேயிங் லெவன் ஆல்சோ ஒரு டீசெண்டாக வந்து இருந்துச்சு. ஒரு எஸ்எல் காம்படிஷனுக்கு நம்ம கொடுத்த டீம் ஒரு வெற்றி வாகையை கொடுக்கக்கூடிய ஒரு டீமாக அமைஞ்சது. ஓகேங்களா? சரி, இந்த பக்கம் பாகிஸ்தான் லெஜண்ட்ஸ் வந்து பார்க்கலாம். ஒரு இங்கிலாந்தை வந்து போன மேட்ச் வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் நடந்துச்சு. அதுக்கடுத்து இப்போ தான் 9வது மேட்ச் ஸ்ட்ரைட்டாக விளாட்றாங்க. ஏன்னா நடுவில் இந்த இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் அந்த ஷெட்யூலை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. ஏன்னா வார் போகிறதுனால அந்த ஷெட்யூலே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. சரி, பாகிஸ்தான் டீமில் K Akmal, S Khan, U Amin, H Hafeez, S Malik, A Ali, S Maqsood, A Yamin, S Tanveer, S Khan, R Raees, W Riaz இவங்களாம் வந்து பாகிஸ்தான் டீமில் வந்து ப்ளே பண்ணக்கூடிய பிளேயிங் லெவன்ஸ். ஓகேங்களா? சரி, இதில் யார் யார் நல்லா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அசீம் அம்பலா நேற்று வந்து இம்பேக்ட் பிளேயராக வந்தார். வந்து ஒரு ஓப்பன் லைனாக வந்து கிராஸ் பண்ணார். ஓப்பன் லைன் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு பாஸ் மார்க் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். பேட்ஸ்மேனுக்கு ஒரு தகுதியான ஒரு ரன்னு கொடுப்பாங்க, 23 24 அந்தமாதிரி ஒரு ஓப்பன் லைன் வந்து கிராஸ் பண்ணார். ஏபிடி வில்லியர்ஸ், அந்த அசீம் அம்பலா வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து ஏபிடி வில்லியர்ஸ் அவர் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஏபிடி வில்லியர்ஸ் எப்படின்னா நீங்கள் வந்து கேப்டன் அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணலாம், அல்லது ஒரு 20s 25 அந்தமாரி ரேஞ்சுக்கு கொஞ்சம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கடுத்து எம் வான் விங்க் இவர் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து ஐ தாகிர். ஐ தாகிர் வந்து மோஸ்ட்லி இம்ரான் தாகிர் வந்து ஒரு நல்ல ஒரு பிக்கு. மோஸ்ட்லி வந்து எல்லா மேட்சும் பிக் பண்ணுங்கள். நான் ஒரு சில மேட்ச் ஸ்கிப் பண்ணுவேன், அப்போ மட்டும் உங்களோட மெத்தடுக்குள்ளார வந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. வேன் பேர்னல் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. சி மோரிஸ், கிறிஸ் மோரிஸ் அவர்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ஓரளவு டீசெண்டாக பவுலிங் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் பேட்டிங்கில் ஒரு ஆல்ரவுண்டிங் கேப்பபிலிட்டி ஓரளவு சின்னதாக பண்ணுறதுக்கான ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் கே அக்மால் பாகிஸ்தான் டீமில் K Akmal, S Khan, H Hafeez, S Maqsood, A Yamin, அதுக்கடுத்து டபிள்யூ ரியாஸ் இவங்கெல்லாம் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். கேப்டன் விசி அப்படின்னு சொல்லிட்டு யாராக நீங்கள் சூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கேப்டன் சைஸா ஏபிடி வில்லியர்ஸ், எம் வான் விங்க். எனக்கு இந்த எம் வான் விங்க் இதெல்லாம் யாருனே தெரியாது. ஃபஸ்ட்டு நம்ம ஜோதி ரீதியாக பார்க்கும்போது ஒரு சில பிளேயர்ஸ்க்கு எடுத்து அவங்கள டேட்டாவை அனலைஸ் பண்ணி ஒரு ப்ரெடிஷன் வந்து தரோம். ஓகேங்களா? நான் வந்து அவங்களோட ப்ரீவியஸ் ரெக்கார்டு இந்த மாரி எல்லாம் பார்க்குறது கிடையாது. ஜோதி ரீதியாக நம்ம வர ரிசல்ட்டை வந்து நம்ம கொடுப்போம் எப்பவுமே. ஏபிடி வில்லியர்ஸ் எல்லாருக்குமே தெரிஞ்ச பிளேயர் தான். அதுக்கடுத்து பாகிஸ்தான் டீமில் எஸ் கான் அவரை வந்து நீங்கள் கேப்டனாக சூஸ் பண்ணி பார்க்கலாம். மன்னிக்கவும், ஏ யாமின் இவர் வந்து நீங்கள் கேப்டனாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏ யாமின், எஸ் கான், இந்த பக்கம் எம் வான் விங்க், ஏபிடி வில்லியர்ஸ் இவங்கெல்லாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம் கேப்டன் சாய்ஸாக. அதர்வைஸ் நான் வந்து டாஸ் ப்ரெடிக்ஷன், வேறு ஏதாச்சும் அப்டேட்டு, ஒரு கொஞ்சம் ஸ்கோர் இதெல்லாம் வந்து விக்கெட் கால் ஸ்கோர் இதெல்லாம் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்குறோம். ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, டெய்லி ஒரு 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் வந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து நம்ம அதையும் கூடிய விரைவில் வந்து கிராக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட சேனலில் அதையுமே வந்து நம்ம அதிகமாக பதிவிடலாம். விக்கெட் கார்டு, ஸ்கோர் லைனு, அந்த பிளேயர் இந்த மாதிரி தான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க, இந்தமாரி ஒரு தனிப்பட்ட சில விஷயத்துக்காக இது பண்ணலாம். இது வந்து ஒரு பெரிய ரிசர்ச், பெரிய விஷயம். ஃபஸ்ட்டு உண்மையாக சொல்லப்போனால் அதை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அளவுகள் தேவைப்படும். கண்டிப்பாக எடுத்த உடனே நம்ம இதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்ல விரும்பலை. நம்ம இப்போ தான் முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். காலங்கள் செல்ல செல்ல நம்மளால் முடிஞ்ச அளவு ஒரு அற்புதமான ப்ரெடிக்ஷனை தரணும். எல்லாரும் வந்து ஒரு தமிழகத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு போகணும், எல்லாருமே வந்து ஒரு நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்றது தான் நம்மளோட எண்ணம். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ வச்சு நீங்கள் உங்கள் எஸ்எல் டீமை உங்களோட மெத்தட், ஒரு ஓன் மெத்தட்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு இருக்கும், ஒரு பேட்டர்ன் சொல்லிட்டு இருக்கும். ஏன்னா பேட்டர்ன் இல்லாமல் யாரும் எதுவும் பண்ணாதீங்க, பேட்டர்ன் கண்டிப்பாக தேவை. அதை வச்சு நீங்கள் வந்து டெரிவ் பண்ணுங்கள். இந்த பிளேயர்ஸ்லாம் அதுக்குள்ளே கொண்டு வந்து உங்கள் டீம் வந்து மேக் பண்ணுங்கள். ஷுவர் ஷாட் அடிக்கலாம், எஸ்எல் வந்து கண்டிப்பாக அடிக்கலாம். ஜிஎலுக்கு கொஞ்சம் டைம் ஆகும், அல்லது இன்றைக்கே உங்களுக்கு அதுக்கான அதிர்ஷ்டம் இருந்தாலும் நீங்கள் ஜிஎல் டீமும் வந்து வின் பண்ணலாம். ஓகேங்களா? சேனலை வந்து புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு வந்து பகிருங்க. டெலிகிராம் சேனல் லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். டெலிகிராம் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வந்து ஏன்னா ஓல்டு டெலிகிராம் சேனல் வந்து ஒரு சிலருக்கு வந்து ஷோ ஆகலை, ஒரு 82-85% எல்லாருக்கும் ஷோ ஆகுது, 90% ஷோ ஆகுது, ஒரு 10% பீப்புள்ஸ்க்கு வந்து ஷோ ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. அவங்களுக்கும் சேர்த்து நான் வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து நான் பதிவிடுறேன். அதை வந்து நீங்கள் டச் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அது வந்து எல்லாருக்குமே ஷோ ஆகும், எல்லா அப்டேட்டுமே அதில் வரும். மோஸ்ட்லி நான் ப்ரெடிக்ஷன் பண்ணுற அதர் லீக்ஸ், அதர் மேட்சஸ் ஏதாச்சும் இருந்தாலும் அதில் வந்து பதிவு பண்ணுறேன். அதை வந்து டச் பண்ணி ஜாயின் பண்ணி நீங்கள் வந்து கண்டிப்பாக பயனடையுங்க. ஓகேங்களா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி ஒரு மேட்ச் இல்லைனா 2 மேட்ச் வந்து வீடியோ வந்து கம்பல்சரி ரெகுலராக போடுறேன். நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே நல்லா இருக்கலாம். ஓகேங்களா? Thank you all, thank you.